வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். <clears throat> என்னடா மாமா வந்து அம்மா வீட்டில் போய் வீடியோ போடாமல் இங்கே உட்காந்து வீடியோ போடுறாரே அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்க வேணாம். இன்னைக்கு முழுக்க முழுக்க எனக்கு பேசுறதுக்கு பேச்சு சுதந்திரம் இருக்குது. நான் பேசும்போது ஊடால குறுக்க வர்றதோ இல்லை வீடியோவுக்குள்ளே வந்து கிராஸ் பண்ணுறதோ எதிர்ப்பு கேள்வி கேட்குறதோ கூடாதுன்னு சொல்லி தான் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. சுதந்திரமாக முழு சுதந்திரத்தோட பேசுறதுக்கு உண்டான உரிமையோடு தான் நான் பேசுகிறேன். அதாவது காலையிலே வந்து அம்மா வீட்டுக்கு போகணும், இலுப்பூருக்கு கிளம்பணும், எல்லா ஜாமானும் நான் எடுத்து வச்சுருக்கேன், நம்ம காலையில் ஆறு மணிக்கெல்லாம் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புனான். எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருந்தா நைட்டு வரைக்கும் அதுதான் பிளானு. திடீர்னு என்ன சொல்கிறா, எங்கள் அம்மா ஊரில் வந்து காப்பு கட்ட போகிறாங்க, காப்பு கட்டிட்டாங்கன்னா அப்புறம் பதினாலு நாளைக்கு வந்து நான் வந்து அங்கே தான் இருக்கணும், நான் அதனால் வந்து போகிறதா இருந்தால் இன்றைக்கி போனால் எனக்கு ஒரு நாளில் வந்து கிளம்ப முடியாது, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காப்பு கட்டுற டேட்டு, அதனால் இன்றைக்கே போயிட்டு இன்றைக்கே வர்றதுக்கு முடியாது, ஒரே நாளில் எல்லா வேலையும் என்னால் பார்க்க முடியாது, போனால் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு காலையிலே கிளம்பி வந்துடணும், இல்லையா மொத்தத்துக்கு பதினாலு நாள் கழிச்சு போய்க்கிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் என்ன சொன்னேன், அதுக்கு நீ இன்னொன்று பண்ணு, காப்பு கட்டினாலும் பரவாயில்ல, பதினாலு நாளைக்கு உங்கள் அம்மா ஊர்லேயே இரு, அது வரைக்கும் நான் இங்கே இருக்கேன், எனக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு வேணும், தினம் சும்மா எப்போ பார்த்தாலும் உனக்கு ஜாமான் வாங்கி கொடுக்க, கறி மீன் வாங்கி கொடுக்க, சமைக்க, குடிக்க, படுக்க, இதே பொழப்பா இருக்கிறதுக்கு ஒரு பதினாலு நாளைக்கு நீ அங்கே போய் இருந்தன்னா நானும் போய் என் குடும்பத்தோட ஒரு பதினாலு நாள் உன்னை இடையில இடையில வந்து பார்த்துக்கிறேன். வாரத்தில் வந்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ சனி ஞாயிறு நான் வர்றேன். எப்படி முன்னால் எப்படி திருப்பூரில் இருந்தப்ப நான் வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் போவேன், இல்லைன்னா வாரத்துக்கு அஞ்சு நாள் அங்கே இருப்பேன், ரெண்டு நாள் மதுரையில் இருப்பேன். அதே மாதிரி ஒரு பிளானை போட்டு பதினாலு நாளைக்கு நீ உன் ஊர்லேயே இருப்பா, கோயில் திருவிழாவை போய் பாரு, வீடியோக்கள் விழா விழா விழாக்கெல்லாம் எடுத்து போடு, வேணா உங்கள் ஊரில் வந்து விமர்சையாக நடக்கும், கோயில் திருவிழானாலே பெரிய விமர்சனம் நடக்கும் கிராமங்களில், தாராளமாக போ, கொண்டாடிட்டு வா அப்படின்டா. அதுக்கும் போக மாட்டேங்கிறா. பதினாலு நாள் நான் வந்து உன்னை விட்டு பிரிய மாட்டேன், நான் பிரிஞ்சேன் அப்படின்னு சொன்னால் நீ போய் உன் குடும்பத்தோட போய் நீ ஒன்று சேர்ந்துருவ, எதுக்கு நீ பயப்படுற நான் கேட்குறேன், உனக்கே தான் கதி, உன் குணா குகையே சரணம் அப்படின்னு சொல்லி தஞ்சம் அடைஞ்சிட்டேன், உன் கவட்டையை மீறி நான் எங்கே போக போகிறேன் கிடையாது. அப்படிங்கும்போது நான் பாட்டுக்கு பேசாமல் ஒரு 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 வருஷத்தில் ஏதோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எப்பயுமே கிடைக்காது, இந்த ஒரு தடவை தான் கிடைச்சிருக்கு, நீ போயிட்டு வாப்பா தாராளமாக, நான் அப்படிலாம் மாற மாட்டேப்பா அப்படின்னா கேட்கவே மாட்டேங்கிறான். இவளுக்கு என்ன தெரியுமா, தானும் படுக்கக்கூடாது தள்ளியும் படுக்கக்கூடாது. ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னால் என்னால் வந்து இவ என்ன சொல்கிறா, பதினாலு நாளும் நானும் கூடவே வந்து அங்கே இருக்கவான். எங்கே இவங்க அம்மா ஊரில். என்னன்னு கேட்டால் அவங்க அண்ணன் வீடு வந்து காலியாக இருக்குதான், இலுப்பூரில் ஒரு வீடு இருக்குல்ல, அவங்க அம்மாவுக்குன்னு ஒரு வீடு இருக்குது, அது வந்து ஒரு பத்துக்கு பத்து ரூம் மாதிரி தான் இருக்கும், அதுக்குள்ளேயே தான் சமையல் எல்லாம், படுக்கிறதுக்கு பெட்டு எல்லாம் அதுதான். அப்போ கக்கா போகணும்னா கம்மாக்கரைக்கு தான் போகணும், அப்படி ஒரு வீடு. என்னால் அங்கே போய் கம்மா பக்கம் போயெல்லாம் போகிறதுக்கு எனக்கு பழக்கம் கிடையாது, கூச்சமாக இருக்கும் எனக்கு. இவங்களுக்கு அப்படி கிடையாது, இவங்க போயே பழகுனவங்க அப்போ இருந்தே. அதனால் இவ போய்க்கிருவா. ஆனால் எனக்கு அது செட் ஆகாது. இல்லைன்னா என்ன சொல்கிறா, அவங்க அண்ணன் வீடு இருக்குதான் எங்கள் எழுப்பூர்லேயே வந்து எங்கள் அண்ணனுக்கு சொந்தமாக வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு வாங்க, அங்கே கூட நம்ம இருப்போம் ஒரு பதினாலு நாளைக்கு, அங்கே பாத்ரூம் வசதி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. நான் என்ன சொல்கிறேன், வேணாம், தீராத அதாவது பிரச்சனை இல்லாமல் இருக்கிறோம், கிட்ட இருந்தால் முட்டை பகன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. நான் போய் இப்போ இவ்வளோ நாளாக அவங்க அண்ணன் என் மேலே ஒரு நல்ல மரியாதை வச்சுருக்கிறாரு, அதே மாதிரி அவங்க அம்மாவும் ஒரு நல்ல மரியாதை வச்சுருக்கு. நம்ம போய் அங்கே போய் ஒரு பதினாலு நாளைக்கு இருக்கோன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். திருவிழா ஆரம்பிக்கும் போது படந்த பல விஷயங்கள் நம்ம பார்க்குறது இல்லையா? போன அன்னைக்கு அப்படியே நாட்டுக்கோழி எடுத்து அப்படியே கறி குழம்பு வச்சு கவனிப்பலாம், மருமகனே சாப்பிடுங்க, ராவுத்தரே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சி நம்மளுக்கு ஊட்டுவாங்க. விருந்து உபசரிப்புலாம் வந்து தடபுடலாக இருக்கும். என்னைக்கு? முத நாள் அன்னைக்கு. மறுநாள் ஏதோ அங்கே போய் பக்கத்தில் இருக்கிற கம்மாயில் ஜிலேபி கண்ட மீனோ கட்லா கண்ட மீனையோ பிடிச்சி குழம்பு வச்சு கொடுப்பாங்க ரெண்டாவது நாள். மூணாவது நாள் அப்படியே கொஞ்சம் இறங்கும் சாம்பார் ரசம். அப்படியே மறுநாள் இங்கே எப்படி எனக்கு பழைய சோறும் பச்சை மிளகா கொடுக்குறா, இவளே எப்படி பழைய சோறு பச்சை மிளகா கொடுத்தா இவங்க அம்மா எப்படி இருக்கும் அமிர்தம்மா, அதே மாதிரி தான் மூணாவது நாள் நாலாவது நாள் என்னைய மதிக்க மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு நம்ம தேவையா, கழுதை தேஞ்சு கட்டெரும்பான கதையா நம்ம மரியாதையை நம்மளே குறைச்சிக்கிற மாதிரி. அவங்க அண்ணன் எப்போ பேசினாலும் ஒரு மரியாதையோடு பேசுகிறவர். அவர் வீட்டில் போய் தங்கி அங்கே வச்சு ஏதாவது சரக்கு அடிக்கிறதோ இல்லை சிகரெட்டு குடிக்கிறதோ இல்லை ஏதோ ஒன்று ஒன்று இல்லைன்னா இன்னும் ஒன்று நடக்கும். அவரும் வர வர்றேன் பாரு, வாங்க சிக்கா பாய், இல்லைன்னா வாங்க மச்சான், வாங்க நம்ம மூணு பேருமே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க குடும்பத்துக்கு தான் வந்து ஒன்றா தண்ணி அடிக்கிறது பழக்கம் தானே, அதனால் என்னையும் சேர்த்துருவாங்க லிஸ்ட்டில். இல்லாட்டினா ரெண்டு பேர் வாங்க போய் பாரில் போய் சரக்கு அடிப்போம் அப்படின்னு சொல்லி.
அடாடாடாடாடாடாடாடா, மூணு பேரும் சேர்ந்து அடிக்கிறதுக்கு இது என்ன பெரிய பெரிய இதுவா? நான் கேக்குறேன்.
இல்லை உங்கள் நான் வேற பேசிக்கிட்டு இருந்தேன், மூணு பேர் வேற.
ஆ.
நான் அங்கே கோயம்புத்தூர்
நாங்க உட்காந்து மூணு பேரும் அடிப்போம், நீ வந்து உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்ப்ப.
ஒன்னே சொல்லலப்பா, மூணு பேருன்னா நானு, உங்க பெரிய அண்ணே, உங்க சின்ன அண்ணே.
பரம்பரை குடியாரங்க நாங்கங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. ஆ, என்ன இழுப்பியா நீ?
ஒன்னே இழுக்கல, ஒன்னே நான் கூப்பிடவே இல்லை. உன்னைய
எங்க சின்ன நான் பாத்திருக்கேன், கூட பேசியிருக்கேன் நான் உன்கிட்ட.
அவர் இலுப்பூர் தானே,
இழுப்பூர் தான் என்கிட்ட பேச. எனக்கு அவனுக்கு பகையாகி போய் பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
அது எனக்கு தெரியாதுப்பா.
ஆ.
மூணு பேர் சேர்ந்து ஒன்னா உட்காந்து நாங்க சரக்கு அடிப்போம்னு சொன்னோம், உன்னைய யாரு சொன்னா அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை வரும். அவங்க அண்ணன் மேல நல்ல மரியாதை வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி சூர்யாவை மீறி அங்கே எதுவுமே நடக்காது. அங்கே போனாலே சூர்யாவுக்குன்னு கொடுக்குற அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாருமே கொடுப்பாங்க. அவங்க அண்ணனே வந்து சூர்யாவுக்கு கட்டுப்பட்டு தான், அவங்க அம்மாவும் அப்படி தான், சூர்யாவோட விரல் அசைவுக்கு தான். அதனால சூர்யா இல்லாட்டினா அங்கே வந்து எதுவுமே நடக்காது. ஆக மொத்தத்தில் நான் போனால் அங்கே எனக்கு ராஜ மரியாதை கிடைக்கும், அது வந்து உண்மை. இது தவிர்த்து சாப்பாடு விஷயத்தில் பதினாலு நாளும் எனக்கு பதினாலு வகையான விருந்துகள் வச்சு கொடுப்பாங்க சாப்பாடு.
மகன் பழைய சோறு கொடுக்குறானா, அப்ப அம்மா எப்படி கவனிக்கணும்னு சொல்லி சொன்ன?
இல்லைப்பா, நான் எப்போ சொன்னேன்? நான் எங்கள் வீட்டில் இங்கே பழைய சோறுங்க, அவங்க அம்மா ஊருக்கு போனால் எனக்கு ராஜ மரியாதை கிடைக்கும்னு சொல்லி தான் பேசிக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் சொல்லலை.
நான் வெளியே தானே தாவரம். அப்படியா? தாவரம் கழுவிக்கிட்டு வெளியே தான் நின்னேன். நீ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் நின்னேன்.
என்ன பேசினேன் நான்?
ஆஹ் பதினாறு நாள் என் கூட இருக்க சொல்றா, பத இவ்வளவு போடி என் குடும்பத்தோட நான் போறேன்னு சொன்னோம்னா என்னை விட மாட்டேங்கிறா.
உன்னைய பெருமைப்படுத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
இப்பவே சொல்றேன், பதினாறு நாள் நான் கிளம்புறேன், நீ கிளம்பு.
அப்படி
நான் இங்கேயே கூட இருந்துக்கிறேன், நீ கிளம்பு.
இல்லை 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 நான் என்ன சொன்னேங்கிறத முழுசாக புரிஞ்சுக்க.
ஏன் நாங்க மட்டும் கம்மாயில போய் நாங்க மட்டும் கம்மாயில போய் கக்கா போடணும், நீங்க பெரிய அப்படியே பாருங்க கக்கூஸ்குள்ள போய் பேப்பர்ல தொடச்சு போட்டீங்களா?
ஏன் நீ சிங்கப்பூர்லேருந்து வரும்போது வந்து பிளேட்டில் பேப்பரில் தொடச்சிட்டு வரலையா?
ஏன் நீ துபாய் போய் போது குண்டியில துடைக்கலையா?
நான் எங்கே துபாய்க்கு போனேன்?
நீ சிங்கப்பூர்னு வச்சுக்க, அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சின்ன ஐட்டம்,
ஏப்பா நீ பேப்பருன்னு சொல்லி நீ தானே ஆரம்பிச்ச. நான் பேப்பரை பற்றி பேசுனேனா?
அப்புறம் சின்ன ஐட்டம்னு நான் ஆரம்பிச்சிருவேன்.
நான் நான் சின்ன ஐட்டமா?
ஆமா துபாய் ஐட்டம்.
நான் சின்ன ஐட்டமா? துபாய் ஐட்டமா?
ஆமா,
சரி, நான் கேட்குறேன், உன்னை பெருமையாக தானே பேசிக்கிட்டு இருந்தேன்.
என்னது
பதினாலு நாளைக்கு நான் ஊருக்கு மதுரைக்கு வந்தாலும் தாராளமாக போய் உன் குடும்பத்தோடு போய் இருன்னு சொல்லி தான் சூர்யா சொன்னான்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதை நீ சொல்லவே இல்லையே.
நீ கவனிக்கலைன்னு அர்த்தம்.
நூறு அடி கிலோமீட்டர்ல இருந்தா கூட என் காது நல்லா கேட்கும்.
வேணா வீடியோ, நீ வீடியோ முடிஞ்சது உன் காது பாம்பு காதுன்னு எனக்கு தெரியும். நீ என்ன சொல்லிட்டு போன? வெளியே போய் காரை கழுவிட்டு காருக்கு அந்த கவரை போட்டு மூடுறேன்னு சொல்லிட்டு தானே போன.
பேசிக்கிட்டே இருக்க, அப்படியே கை இன்னொரு சைடு கையை வச்சு அப்படியே சவுண்ட வாலிமா கம்மி பண்ற நீ.
வால்யூமை குறைக்கலப்பா, நீ என்ன சொல்லிட்டு போன? நீ எதுக்கு வாசல் நின்று எதுக்கு ஒட்டு கேட்குற?
ஏய் பிஞ்சு வயிறுனா வீடெல்லாம் கூட்டி விட்டு பூரா கோழிப்பியா கிடக்கு, கோழிப்பி கிடக்குதுன்னு சொல்லி பூரா கழுவி விட்டு நின்றுட்டு இருக்கிற, நீ பேசிட்டு என்னைய சொல்றியா நீ?
அப்புறம் நான் உன்னைய பற்றி பெருமையாக தான் பேசிக்கிட்டு இருந்தேன். கோழி வளர்க்குறதுக்கெல்லாம் ஒரு இது வேணும். எதுக்கு இப்போ எதுக்கு கோழி நம்மளுக்கு தேவையா?
எதுக்கு
இதை வச்சு நீ என்னமோ அதை குத்து முட்டை போட்டு பண்ணை வச்சு இனிமேல் நீ பெரிய பண்ணக்காரி ஆக போறியா? நான் பெருமையாக தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். பதினாலு நாள் இல்லைங்க, நீங்கள் நூற்றி நாற்பத்தி நாலு நாள் கூட போய் உங்கள் வீட்டில் இருந்துட்டு வாங்க, எப்பயுமே ஏன் சிக்கா எனக்கு தான் அப்படின்னு சொல்லி சொன்னதாக தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீ அப்படியே மாற்றி பேசக்கூடாது.
நான் திருவிழா வரைக்கும் நான் போய் எங்க அம்மா வீட்டுல இருக்கேன்.
சரி,
நீ வாரத்துல ரெண்டு நாள் ஒரு நாள் பார்க்க வரேன்னா அதுவே வராதங்கிறேன் நான்.
திருப்பூரில் இருக்கும்போது நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
ஆஹ்
திருப்பூரில் இருக்கும்போது வாரத்தில் ரெண்டு நாள் மதுரையில் இருப்பேன், அஞ்சு நாள் கொரோனா டயத்தில் அங்கே இருந்தேன்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி நீ இப்போ இலுப்பூருக்கு போனாலும் நான் வந்து ரெண்டு நாளைக்கு வந்து உன்னை பார்த்துட்டு வரேன்.
எதுக்கு வர்ற? உடனே நான் கூப்பிட்டு நான் வான்னு சொல்றேனா? நீ மொத்தமா பதினாலு நாள் வராதன்னு சொல்றேன்.
நான் வீடியோ ஆரம்பிக்கும் போதே நான் சொன்னேன், பேசிக்கிட்டு இருக்கும்போது ஊடால குறுக்க பேசக்கூடாது, வரக்கூடாது, எனக்குன்னு சொல்லி சுதந்திரம் இருக்குன்னு சொல்லி தான் நான் வீடியோ பேச ஆரம்பிச்சிருக்கேன்.
எதுக்கு நீ இப்படிதான் நான் பேசும்போது நீ சுதந்திரமா விடுறியா இல்லையா?
என் மாப்பிள்ளைகளுக்கு அது பிடிக்கல, என் தங்கச்சிகளுக்கு அது பிடிக்கல, அதனால தான் நானாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி, ஆஹ்
நீ இப்போ ஊடால அப்படி பேசுனேன்னா அது நல்லா இல்லை.
யார் அவங்களுக்கு பிடிக்கலன்னா உடனே ஏன் வீட்டுக்குள்ளதான் நீ இருக்கணும்.
நீ நினச்சி நினச்சி மாற்றி மாற்றி பேசுகிற.
சரி, நான் ஒண்ணு சொல்லவா? நீங்க என் கூட வாழ்றது கூட தான் அவங்களுக்கு பிடிக்கல, வேணா போயிருக்கியா மொத்தமா?
அதே மாதிரி தான் என் ஃபேன்ஸுன்னு சொல்கிறாங்க, எதுக்கு சூர்யா கூட இருக்கீங்க, நம்ம சுமியை நீ பாவம்.
அததான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க ஏன் கற்பியோட வாழ்ந்துட்டீங்க, போ குடும்பத்தோட சொல்றாங்க, போயிருவியா நீ?
ஏதோ நம்மளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட போய்கிட்டு இருக்கு, தேவையில்லாமல் அதை கெடுத்துறாத.
அப்புறம் என்ன பேசாம
ஊருக்கு வர்றேன் வர்றேன்னு சொல்லி நைட்டு வரைக்கும் கூப்பிட்டது நீ தான். இப்போ காலையில் வந்துக்கிட்டு மழை பெய்யுது.
பாத்துக்க, ரொம்ப பேசுனா அப்புறம் அவ்வளவுதான், சோறு கூட பார்க்க மாட்டேன்.
இல்லை நான் கேட்குறதுங்கிற இந்த சாப்பாடு விஷயத்தில் என்னை இது பண்ணாத, ரைட்டா? நான் நினச்சேன் அந்த சோறு குழம்புக்கும் ஒரு தீர்வு என்னால் ஏற்படுத்த முடியும்.
எப்படி சண்டை போட்டாலும் என்ன, எவ்வளவு சண்டை போட்டாலும் என்ன பண்ண, கடைசியில காரியத்தை சாதிச்சு புரியல. நான் குழம்பு என்னோட வச்சு அதை நல்லா சாப்பிட்டு இருந்தா குக்கர் கழுவியாச்சுல்ல.
அது நேற்று.
முந்தா நாள் ஆயா அப்படிதான் ஐயர் மீன் வைக்க சொல்லி சண்டை கட்டினா அது வச்சுட்டீங்க.
ஏய், வீடான வீடுனா தினம் சோறு குழம்பு ஆக்கத்தான் செய்வாங்க. நீ ஒன்றும் புதுசாக ஆக்கலை, எல்லார் குடும்பத்துலேயும் ஆக்குறது தான்.
வீடான வீட்டுல டெய்லி காய்கறி எல்லாம் திம்பாங்க. இந்த வீட்டுல மட்டும்தான் எப்ப பார்த்தாலும் மாடு இலக்குள்ள திங்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் கறி மீன்.
ஏன் கறிமீன் இப்போ இப்போ எனக்கு கறிமீன் பிடிக்குது, உனக்கு சைவம் வேணால் நீ சைவம் செஞ்சு சாப்பிட்டுக்கிற வேண்டியது தானே.
ஓ உனக்கு நான் இருக்கிறது ரெண்டே பேரும்.
ஆ, உன் தலையில் உள்ள பேனை பூரா என் தலையில் ஏற்றிட்ட. இங்கே மண்டை அரிக்குது. காலையில் பதினாலு பேன் குத்துனேன். ஆ, பத்தலையா? இங்கே வர இன்னும் ஊறிக்கிட்டே இருக்குது.
அது ஒண்ணு இல்ல, உனக்கு அப்படி இருக்குது.
எது எப்படி இருக்குது கேட்டால், அதாவது பேன் நிறையா வந்தால் பணம் என்னது என்னது பேன் நிறையா வந்தால் பணம் நிறையா வருமா?
முழு முழுன்னு இருக்குது. வெளியே சொல்லாத, அதெல்லாம் சொல்லக்கூடாது எருமை மாடு.
என்ன சொல்லாத.
அப்புறம் கண்டுபிடிச்சு பக்கத்து வீட்டுல தலையில இருக்க பேன் அப்படின்னு அவங்க தலையில விட்டுக்குவாங்க.
சரி, நான் சொல்கிறத கேளு, என்னை பேச விடு கொஞ்சம் நேரம் அமைதியாக. நான் என்ன சொன்னேன், ஊருக்கு போனால் வீட்டில் வச்சு அவங்க அண்ணன் கூட இப்போ நல்ல ஒரு பழக்க வழக்கம் ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஃபோனில் வந்து மச்சான் சிக்கா இல்லை ஏதாவது ஒன்று சொல்லி மரியாதையோடு வாங்க போங்கன்னு பேசுகிறவர் ஒன்றா ஒட்டுக்க உட்காந்து அவர் கூட வந்து தண்ணி அடிக்கிற சூழ்நிலை உருவாச்சுன்னா, ஏன்னா பதினாலு நாள் நான் குடிக்காமல் இருக்க போகிறதில்ல, எப்படியும் வாரத்தில் ஒரு நாளாவது குடிப்பேன். அப்போ வாங்க ரெண்டு பேரும் பாரில் போய் குடிப்போம், இல்லை வீட்டிலேயே வாங்கி வச்சு குடிப்போம்னு சொல்லி குடி குடிக்க உட்காடுறோன்னு வைங்க.
இன்னொன்னு சொல்லவா, எங்க அண்ணன் அப்படிலாம் செய்ய மாட்டான்.
என்னைய பேச விட்டுட்டு அப்புறம் பேசு. மரியாதைங்கிறது கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு பெக்கு உள்ளே போனதுக்கப்புறம் அப்புறம் அப்படிம்பாரு, அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக கொஞ்சம் அந்த ஊறுகாய் எடு அப்படிம்பாரு, அப்புறம் வா போம்பாரு, அப்புறம் வாடா போடாம்பாரு. போக போக ஏய் அப்படின்னு சொல்லி மரியாதை எனக்கு ரொம்ப மொத்தத்துக்கு தேஞ்சிரும். ஏற்கனவே இவ கொடுக்குற மரியாதையே இங்கே வந்து எனக்கு ராஜ மரியாதையாக இருக்குது. போக போக என்ன ஆகும், என்னைய வந்து கெட்ட வார்த்தையில் பேச ஆரம்பிச்சிருவாங்க, நல்லா போதையை போட்டுட்டு. இது எனக்கு தேவையா? அதனால தான் நான் வந்து என்ன சொல்கிறேன், வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ, பதினாலு நாளுங்கிறது என்ன பதினாலு வருஷமா? ஏன் ஒரு வருஷம் நம்ம ரெண்டு பேர் வந்து கோயம்புத்தூரில் நீ குண்டாசில் இருந்தப்போ நம்ம பிரிஞ்சிருக்கலையா? நான் தனியாக பத்து மாதம் ஜெயிலில் இல்லையா? பதினாலு நாள் தானே. இதில் இடையில வடைய வந்து வா வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து உன்னைய பார்த்துட்டு போகிறேன். வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்புனேன்னா சனிக்கிழமை வர்றேன், சனி ஞாயிறு ரெண்டு நாள் உன் கூட இருக்கேன். மற்ற நாட்களில் இங்கே சுமி வீட்லேயோ இல்லை இங்கேயோ இல்லை எங்கள் அம்மா வீட்லேயோ நீ அடிக்கடி வீடியோ காலில் கூட வா, என்னைய பார்த்துக்க, நான் எங்கே இருக்கேன்னு செக் பண்ணிக்க. அங்கே போனேன்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எப்பயும் போல் என் பேரனை பார்க்க. இல்லை இவ்வளவு எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி போகணும்? என் வீடு நான் போகிறேன், எனக்கு உரிமை இருக்குது. உங்ககிட்ட இவ்வளோ கெஞ்சி பரவாயில்லப்பா நீ பதினாலு நாள் போயிட்டு வாப்பா, நான் அப்படிலாம் போய் என் வீட்டிலேயே இருந்துட மாட்டேன்ப்பா அப்போல்லாம் பேச மாட்டேன். இருபத்தஞ்சி வருஷமாக என் வீட்டில் இருந்த வேணாம். எனக்கு என் கூட குடும்பம் நடத்தினவங்க தான் உங்கள் சுமி, என் பிள்ளைங்க தான் அங்கே இருக்காங்க. நான் போகிறதுக்கு இவகிட்ட கேட்கணுங்கிற அனுமதிங்கிறது வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் மரியாதைக்கு கேட்குறேன், போகிறேன் பார்த்துட்டு வந்து இங்கேயே படுத்து தூங்கிடுறேன். எனக்கு துணைக்கு பப்பு இருக்கு, அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். அதையும் மீறி நீ என்னைய போக விடாமல் தடுத்தா என்னால் அந்த கை விலங்கை உடைச்சிட்டு போகிறதுக்கும் என்னால் முடியும். உனக்கு கட்டுப்பட்டவே நான் கிடையாது. முதல்லயே சொல்லிட்டேன், பேசும்போது என்னை சுதந்திரமாக பேச விடணும், ஊடால கிராஸ் இது பேசக்கூடாது. அப்படி பேசுகிறதா இருந்தால் நீ தனியாக பேசிக்க, என்னை இதில் இழுக்கக்கூடாது. எனக்கு நான் இப்பயும் சொல்கிறேன் ஒரே வார்த்தையில், அவங்க எது கேட்குறாங்களா நான் வாங்கி கொடுப்பேன். அவங்க தேவையான பொருள் வாங்கி கொடுக்குறதுலேருந்து அவங்க இந்த இன்னைக்கு கூட ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க, வாங்கி கொடுப்பேன். அது எனக்கு உண்டான வீடு, என் குடும்பம். நான் என்னை மீறி தான் வந்து உனக்கு எதுவும் செய்வேன், அவங்கள மீறி தான் உனக்கு எதுவும் செய்வேன். புரிஞ்சுக்க, தயவு செய்து சொல்கிறேன். அதனால் ஊருக்கு கிளம்புறதா இருந்தால் இப்போவே கிளம்பு, தாராளமாக போ. இந்தா தான் இருக்குது, நீ எடுத்து வச்ச ஜாமாங்க பூரா. நான் உன்னை தடுக்க போகிறதில்ல. பதினாலு நாளுங்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக இருந்துட்டு வா. இதையும் மீறி என்னை சும்மா அங்கே உட்காந்துக்கிட்டு டார்ச்சர் பண்ணுறது, நீ அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொன்னால் உனக்கு நான் அடிமை கிடையாது, எனக்கு நீ அடிமை கிடையாது. உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்த்துக்கிட்டுன்னு போயிட்டே இருப்பேன். சரியா? இதை மீறி ஏதாவது போட்டா பேசுனா உன்னைய தூக்கி போட்டு மிதிக்க கூட நான் தயங்க மாட்டேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். சரியா? உன்னைய தான் பேசிக்கிட்டு இருக்கேன், வாய் கேட்குதா இல்லையா?
பேசு பேசி முடி.
என்னது நான் அசால்ட்டாக சொல்கிறேன்? நான் இவ்வளோ சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன
அட போ, சிரிப்பு போலீஸ் போ.
சிரிப்பு போலீஸா? என்னைய பார்த்தா உனக்கு என்ன காமெடி பீஸ் மாதிரி இருக்கா? அப்புறம் மொத்தத்துக்கு இங்கே உன்னை அல்லோல கல்லோல பட விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். என் குணம் உனக்கு தெரியும்ல?
போ, கேட்டு கேட்டு எனக்கு புளிச்சு போச்சு,
என் முகம் அஞ்சு முகத்தை பார்த்தவ தானே நீ?
உன் காதே அடைச்சு போச்சு.
ஆறாவது முகத்தை பார்த்த பாத்துறாத.
ஏய், உன்னைய விட நான் ரொம்ப அழகா இருக்கேன். அதுவா?
அந்த முகம் இல்லை, எனக்குள்ள இன்னொரு படையப்பா தூங்கிக்கிட்டு இருக்காரு.
ம். கொட்டா இருந்து தக்காளி ஜாம்பு வெளியே வர மாதிரி ஓடுனீ, அதுவா?
எதுக்கு அதேங்கிற இனிமேல அந்த மாதிரி கை வைக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட நடக்காது. நாங்கள் ஒரு
கை வைக்கிறதுக்கு முன்னாடி காலைல வந்துருவேங்கிறியா?
பார்த்து பார்க்குறியா நீ? தேவையில்லாமல் என்னை வம்புழுக்காத.
பார்த்தனே சுப்பிரமணியபுரத்துல ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி லைவ்ல ஒரு சின்ன பையன் சைக்கிள் ஓட்டிட்டு வர்றப்ப
அதுதான் நேற்றே சொல்லிட்டேன் இல்லை, ஹவுஸ் ஓனர் மையங்கிறதுனால சரி போனால் போதுன்னு விட்டேன். இதே ஆமாம், இதே
போனா போதும் விட்டியா? இத போய் அப்படியே அவர்கிட்ட காமிக்கவா? போனா போதும் உங்களை விட்டாராமே சிக்கந்தர் பாய் அப்படின்னு சொல்லி சொல்லிடவா?
அந்த சின்ன பையில சைக்கிள் ஓட்டுன்னு விட்டேன். சரி நான் சொல்கிறத கேளுங்க, அம்மா வீட்டுக்கு நான் வர தயாராக இல்லை. சரியா? போகிறதா இருந்தால் உனக்கு ஒன்று மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் பூராத்தையும் ஏற்றி விடுறேன்.
நானும் உன்னை கூட்டிட்டு போக தயாரா இல்ல, போய் வேலையை பாரு, கூப்பிடுற ஆளை கூட்டிட்டு போய்க்கிறேன்.
என்ன பொசுக்கு நீ இப்படி சொல்கிற?
எதுக்கு வர்ற?
ஏன்?
அதெல்லாம் வண்டி ஓட்ட ஆள் இருக்குது, நான் கூட்டி நான் போயிட்டு வரேன், நீ பத்திரமா இருந்துக்க பார்த்து, அவ்வளவுதான்.
அப்போ பதினாலு நாள் கழித்து நான் வரும்போது நான் உன் சிக்காவாக இருக்க மாட்டேன், பரவாயில்லையா?
நீ திருப்பி நானும் வரும்போது உன் சூர்யாவா நானும் இருக்க மாட்டேன், பரவாயில்லையா?
எதுக்கு என்ன பண்ண போகிறாங்க
ஆஹ் பாலா வருவேன், ராஜ மரியாதை கிடைக்கும்.
பாலா?
ஆஹ்
அப்போ அந்த குடும்பம் கோயில் திருவிழான்னா குடும்பமாக ஒன்று சேர்ந்துக்கிறீங்க. பாலாவுக்கு தான் பட்டாபிஷேகம் கௌரவம், அவருக்கு தான் தலப்பாக்கட்டு தலைக்கட்டு.
நீ தான் வர்றேன்னுட்ட, உனக்கு மரியாதை கொடுப்பாங்க, நீ வர மாட்டேங்கிற, அப்ப உரிமைப்பட்ட மருமையில தான் கூப்பிடுவாங்க.
ஓ, உரிமைப்பட்ட மருமையே அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு துணிஞ்சிட்டியா நீ?
ஆமா, சொன்னாலும் சொல்லாட்டி அவன் தானே உரிமைப்பட்ட மருமையன்.
அப்ப சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு நானு, உரிமைப்பட்ட மருமையே அவரு.
அப்ப உனக்கு சோறாக்கி போடுறதுக்கு உரிமைப்பட்டவன் அவளா?
அவ என் பொண்டாட்டி, அதனால ஒரு
அவன் என் புருஷன்.
இந்த பதிலுக்கு பதில் பேசினா எல்லாம் சமாளிச்சிடலாங்கிறது கிடையாது.
ஏய் நீ தான் பேசுறேன்னு பேசக்கூடாது.
வேணாம்.
அப்புறம் நான் பேசுனா அவன் பொண்டாட்டி அவன் புருஷன்.
நான் பாலவிநாயகத்தை பற்றியே இழுக்கலை. இப்போ நீ தான் வந்துக்கிட்டு நீ வரலன்னா பரவாயில்ல, அவரை கூட்டு போய் நாங்கள் பட்டாபிஷேகம் பண்ணுறோம், முதல் மரியாதையை கொடுக்குறோங்கிற.
ஆமா, அப்புறம் உரிமைப்பட்டவன் தான் குத்துவாங்க.
இது நல்லதுக்கே கிடையாது.
நான் கூட்டிட்டு போய் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு பாக்குறேன்.
பத்து காசு என் கையிலேருந்து இனிமேல் வாங்கிக்கிற மாட்டேன்.
நான் உரிமை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
சீரியஸாக சொல்கிறேன். விளாட்டை வினையாக்குற வர வர நீ ரொம்ப
நான் என்ன கேக்குறேன்னா, பாய் உரிமைப்பட்டவன்.
இந்த மாதிரி. இப்போ இவ என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஏய்
பா சொல்லவா நான் கேமராவை அப்படியே திருப்பி காட்டவா?
எனக்கு ஒரு பிரச்சனை இல்ல.
பாலவிநாயகத்தை பற்றி பேசுகிறவொன்னே குணா குகையை காட்டுற நீ. ஆ ஆ அப்புறம் அப்படி இப்படி தான் என் மாமாவை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்கியான்னு சொல்லி கேட்பாங்க.
கருமா முகமே பையன் என்ன நினைப்பாங்க? ம் இப்படியே வாசல் நேரம் பட்டு உட்காந்து
ஆ
ஏன் திருப்பி காட்டு பாத்துட்டு போறாங்க.
எதுக்கு
நல்லா தாண்டா இருக்கிறா, அதான்டா நீ போனா கோயிலே கிடக்குறான்னு சொல்லி.
இப்படி மரியாதை இல்லாமல் இருக்கிறதெல்லாம் நான் காட்ட மாட்டேன். கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்க, அவ்வளவுதானே.
ஏன் அப்படியே திருப்பி காட்டு.
எதுக்கு வேணாம். அந்த மாதிரி ஒரு கெட்ட புத்திலாம் எனக்கு கிடையாது. எங்கே போனாலும் உன் மான மரியாதையை காப்பாற்றணும் தான் நான் நினைக்கிறேன்.
ஐயோ ஐயோ, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க சிங்கப்பூர் அதுவா?
என்ன அது வந்து நீ பேப்பரை வச்சு நான் தொடச்சிக்கிறேன் நீ என்னையே சொன்ன, அதுக்காக சொன்னேன். இல்லைன்னா உன்னை தனிப்பட்ட முறை சொல்ல போகிறது கிடையாது.
சரி
என்னுடைய ஃபேன்ஸுக்கு என்னை கேவலப்படுத்துறது எனக்கு பிடிக்கல.
சரி கிளம்பு, நேரம் ஆச்சு. உட்காந்து வள வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காத. வேலை கிடக்கு எனக்கு. கிளம்பு, பாத்திரம் வந்து ரொம்ப நேரம் இருந்தீங்கன்னா அப்புறம் பாத்திரம்
இப்போ நீ எங்கே போக சொல்கிற? உனக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு கிளம்பவா? இல்லை உனக்கு ஏதாவது இப்போ நீ ஊருக்கு கிளம்புறியா? இலுப்பூர் கிளம்புறியா?
யாரு?
நீ தான்.
நான் எங்கேயோ கிளம்புவா, ஒன்னும் ஆக்கி திங்கிறேன், இல்ல ஊருக்கு கிளம்புறேன், இல்ல படுத்து குப்புற கடிச்சு கூட தூங்குறேன். நீ இடத்த காலி பண்ணு முதல்ல.
ம் இதுக்கு தான் நான் எங்கள் அம்மா வீட்டில் வீடியோ போடுறது. வீடியோவையும் கெடுத்து விட்ருவா, பேசவும் விடமாட்டா. சுதந்திரமாக என்னால் பேசவும் முடியலை. நான் கிளம்புறேன். நான் போய் என் பேரனை பார்க்குறதுக்கு போகிறேன். என் வீட்டில் போய் அவங்க கூட கொஞ்சம் ஒரு இன்றைக்கி முடிஞ்சால் சாயங்காலம் ஆறு மணி லைவ் கூட இன்றைக்கி சுமி வீட்டில் போடுறதா தான் என்னுடைய பிளான். அங்கே எனக்கு எப்படி மரியாதை கிடைக்கிதுங்கிறத பொறுத்து தான். ஏன்னா இங்கே இவ்வளோ கேவலப்பட்டு அங்கேயும் போய் கேவலப்பட விரும்பலை. ஆனால் என்ன இருந்தாலும் முந்திக்கு இப்போ எவ்வளவோ சுமி பரவாயில்ல. முந்தியாவது போனால் வந்து தண்ணி அள்ளி கொடுக்காது, காப்பி போட்டு கொடுக்காது. இப்போ என்னை உபசரிக்கிறாங்க. அன்னைக்கு கூட போனப்போ ரெண்டு ரோஸ்ட்டு ஒரு ஆனியன் ஊத்தப்பம் ஊற்றி கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கும் ஏதாவது ஆட்டுக்கால் சூப்போ இல்லை நண்டு சூப்போ வச்சு கொடுத்தாங்கன்னா, இல்லை
பாத்து நாய் குட்டி போட்டுக்கிறத எடுத்து சூப்பு வச்சு கொடுத்தப்பா.
எதுக்கு அது நீ வேணா செய்வ, சரியா? வாயில்லா ஜீவனை எப்படி பார்த்துக்கிறணுங்கிறது அவளுக்கு தெரியும்.
ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்க.
ஆ எதுக்கு நான் வர்றேன்?
மத்தியானம் சாப்பாடுக்கு இங்க வந்துடக்கூடாது. ஆமா, நான் எதுவுமே செய்ய மாட்டேன். பழைய சோறு கிடக்குது, மட்டன் குழம்பு இருக்கு, நான் வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
பரவாயில்ல, சாப்பிட்டுக்க. எனக்கும் ரொம்ப நல்லது தான், காசு மிச்சம்தான்.
ஆஹ் ஆமா, அப்படியே ஓடிக்க.
சரியா?
அதை வை இதை வை அப்படின்னு சொல்லி
தாராளமா. எனக்கு ஒத்த செலவோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
எப்ப பேச்சுல ஒண்ணும் மாற்றம் இல்லையே.
அப்புறம் நான் போனதுக்கப்புறம் லைவை போட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன், நான் கறி வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த பாருங்கன்னு மசாலாவை போட்டு பெரட்டி என்கிட்ட காட்டக்கூடாது.
அதை கமாண்டே சொல்லுவாங்க.
என்னை எச்சி ஊற வைக்கக்கூடாது.
ஏய் அது நான் எப்போ ரெகுலரா போடுறது, அது எதுக்கு உனக்கு எச்சி ஊறுது ஒரு இது வருது.
அது எப்படி நான் அங்கே போனால் மாத்திரம் லைவை போட்டு சமையல் வீடியோ எப்படி போடுற லைவ்?
நான் சமைக்கிறேன். ஏன் முந்தா நாள் ஐர மீன் போட்டேன், அதுக்கப்புறம் மீன் குழம்பு போட்டேன், அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு போட்டேன். டெய்லி தான் ஒரு சமையலை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ அதை நான் இருக்கும்போது போடு.
அப்படிதான் நீ பேசக்கூடாது அதெல்லாம். நான் வந்து வீடியோ சமைக்கிறத வீடியோ எடுத்து போடுவேன். என் தங்கச்சிகளுக்காக உட்காந்து நான்
நீ எதை வேணாலும் போட்டுட்டு போ, பரவாயில்லைங்க. நான் கிளம்புறேன், போய் அங்கேயே போய் வீடியோ போட்டுட்டு அங்கே இதே இதை விட சிறப்பாக ச சுமி சமையல் பண்ணுவாங்க, சாப்பிட்டுட்டு வர்றேன். நானே என் கையால் சமைச்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு வர்றேன்.
நாங்க செய்வோம்.
இது ஏய் வாயை மூடு, நம்ம உலகத்திலே நீ ஒருத்தி தான் சமைக்க தெரிஞ்சவள.
அதை வளர்த்து திங்கிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கணும்.
பரவாயில்ல, ஏன் ஓசியில் ஒன்றும் திங்கலையில?
சொல்லிட்டீல, நீ சொல்லிட்டீல, நீ எப்படி சமைக்க போறேன்னு மட்டும் பாரு.
ஏய் என் காசுல நான் வாங்கி போட்ட அரிசி, நீ நல்லவளா இருந்தா நீ போய் ஒரு பத்து கிலோ அரிசியை வாங்கி போட்டு அதில் சமைச்சு தின்னு.
காசு இருந்தா நான் போட்டு கொடுக்கலாம். அப்படியா?
ஏன் சோத்துல கை வைக்காத, ஏன் நான் போடுற அரிசி அன்னத்துல கை வைக்காத.
வாடகை நான் கொடுக்குறேன், கரண்ட் பில் நான் கட்டுறேன், நீ சொகுசா வந்து உட்காந்துக்காத.
கரண்ட் பில்லு நீ கட்டினாலும் படுக்கிற பெடுக்க இது பெட்டு என்னதுல?
வீட்டுக்கு வாடகை கொடுத்தா பெட்டை உள்ள போட முடியுமா?
ஆ வாடகை கொடுக்கறதுக்கு அட்வான்ஸ் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தவே நான்.
நொட்டு வாடகை நில்லு, நொட்டு வாடகை அப்படியே தான் இருக்கு. வாடகை மாசம் மாசம் ரெண்டு வருஷமா வாடகை கொடுத்துட்டு
ஆ ஆ அதுக்கு சரியா போச்சு. நீ குடியிருக்கீல, அப்புறம் என்ன? அதுக்கு சரியா போச்சு.
நீ கூட தான் குடியிருக்க, நீ டெய்லி குடியிருந்துக்கிட்டே தான் இருக்கிற, அதுக்குதான் வாடகை கொடுத்துருக்குற இருக்கிற.
இவ்வளோ பெரிய வீட்டை அப்புறம் என்ன ஓசியில விடுவாங்க? எனக்கு இந்த குடா கோயை விட்டு நானும் காலி பண்ணணுன்னு தான் பார்க்குறேன், முடியலையில. நான் என்ன பண்ணேன்?
அது அக்ரிமெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஆ சரி நண்பர்களே, நான் சாயங்காலம் ஆறு மணியில் வச்சு அம்மா வீட்டில் வச்சு வச்சு செய்கிறேன், இல்லைன்னா சுமி வீட்டில் வச்சு பேசிக்கிறலா. இப்போ நான் அந்த வீடியோவை முடிக்கிறேன். இங்கே எனக்கு பேசுகிறதுக்கு சுதந்திரம் இல்லை. பாய்.